BIG TV நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சமீபத்தில் பாண்டிச்சேரியில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு சின்ன குழந்தைய சில காட்டுமிராண்டிகள் பாலியல் வன்புணர்வு செஞ்சு அந்த குழந்தைய கொலை செஞ்சு மூட்டையில் கட்டி சாக்கடையில் தூக்கி போட்டிருக்கிறாங்க. இந்த செய்தி நீங்களும் அறிஞ்ச விஷயம்தான். அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்க வேணும்னு சொல்லி பாண்டிச்சேரி மட்டும் இல்லை, பல இடங்கள்ல போராட்டங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் அரபு நாடுகளில் நடந்துருந்துச்சுன்னா என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த இஸ்லாமிய சட்டம் எப்படி கடுமையாக்கப்பட்டு குற்றவாளிகளுக்கு உடனே உடனே தண்டனை கிடைக்க மாதிரி செஞ்சுருக்காங்க. அந்த மாதிரி இந்தியாவில் கடுமையான சட்டங்கள் கொண்டு வந்தால் தான் இந்த குற்றங்களை தடுக்க முடியும். ஆனால் இந்த விஷயத்துலேருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, அதுக்கு போராட்டம் செய்கிறாங்க, அவர்களை கைது செய்கிறாங்க. பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு இதே மாதிரி இன்னொரு சம்பவங்கள் நடக்குது. ஒரு பெரியவங்க கற்பழிக்கப்படுறாங்க, அல்லது ஒரு சிறு குழந்தை கற்பழிக்கப்படுது, அல்லது கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது. இது எதனால ஒரு விஷயம் நடக்குது, அதுக்கான போராட்டங்கள் நடத்தப்படுது, அவங்க கைது செய்யப்படுறாங்க. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொருத்தவன் அந்த விஷயத்த செய்ய துணிகிறான்னு சொன்னா அவனை அந்த மாதிரி செய்ய வைக்கிறது என்ன? அதுக்கு உண்மையான பல காரணங்கள் இருக்குது. அதுல ஒரு முதன்மையான காரணமா ஒட்டுமொத்த மக்களுடைய குரலாகவும் என்ன இருக்குன்னு சொன்னா, இந்த சட்டத்தை நாம கடுமையாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்குள்ள சமூக இளைஞர்களிடத்துல எப்படி ஆயிடுச்சுண்டா, நீ ஜெயிலுக்கு போயிட்டு வந்தா தான் கெத்து, நீ கையில வந்து பொருள் வச்சிருக்கணும், கத்தி வச்சிருக்கணும், நீ இந்த கத்தி இங்க சைட்ல சொருகி வச்சிருக்கணும், நீ கத்தியை வச்சுக்கிட்டு தெருவுக்குள்ள ஏரியாக்குள்ள போனா தான் கெத்து, நீ வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்தா தான் கெத்து, நீ அந்த மாதிரி இந்த நீ ஒரு வகுப்புல படிச்சா, நான் ஒரு வகுப்புல படிச்சா அந்த வகுப்புல இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாரையும் அடிக்கணும், அடிச்சா தான் நீ கெத்து, கெத்தா இருந்தால் தான் நாங்கள் உங்க கூட பேசுவோம், அப்பதான் நாங்கள் எங்கள் டீம்ல சேர்த்துப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலத்துல இருந்து குழந்தைகளிடத்துல இந்த மாதிரி செஞ்சாதான் கெத்து, அடிச்சாதான் கெத்து, நம்ம வந்து சண்டை போடாம அமைதியா இருக்கிறவன் கெத்து கிடையாது, அவன் வெத்து, நீ போய் சண்டை போடு, அடி, அவனை கொல்லு அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்து சின்ன வயசுல இருந்து அந்த தாட்டை தான் வளர்க்குறாங்க. இந்த மாதிரியான தாட்டு வளர்றதுக்கு முழுமையான சப்போர்ட்டா என்ன இருக்குதுன்னு சொன்னா இந்த சினிமா இருக்குது. நீங்க உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், அந்த காலத்துல வரக்கூடிய சினிமாக்கள்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு ஹீரோ அவர் நல்லது செய்யக்கூடியவராக இருப்பார், அவருக்கு எதிராக ஒரு வில்லன் அவன் கெட்டது செய்யக்கூடியவனாக இருப்பான். இந்த ஹீரோ தன்னோட அந்த கெட்டவனை வந்து அழிச்சு அந்த கெட்டதை அழிச்சு நல்லதை நிலைநாட்டுவார். இதுதான் ஒரு சினிமாவுடைய ஒரு அதாவது ஒரு பொதுவான ஒரு ஒரு பொதுவான ஒரு ஸ்டோரினா இதுவாக தான் இருக்கும். ஆனா இப்போ உள்ள சினிமாக்கள்லாம் எப்படி இருக்குது நம்ம வெளிப்படையாகவே பார்க்குறோம். எப்படி இருக்குதுன்னு சொன்னா, ஹீரோங்கிறது கெத்து, ஹீரோலாம் வேஸ்ட்டு. இப்போலாம் வில்லன் தான் கெத்து. நீ வில்லனா இருக்கணும். இந்த ஹீரோவா அவர் கையில பெரிய கத்தியோட நிக்கணும். அந்த போஸ்டர்ல நின்றா அப்பா வேற லெவலுப்பா, அவர் கையில கத்தியோட இருக்காரு பார்த்தீங்களா, அதுதான் கெத்து. ஹீரோவா இந்த மாதிரி 1000 பேரை அடிச்சு அவர் அங்க உள்ளதை திருடிட்டு வந்து கெத்தா காட்டணும், நான் ஒரு ரவுடின்னு காட்டணும், அதுதான் கெத்து. இப்படிதான் வந்து இந்த சமூகத்தை வந்து சினிமா மூலியமாவும் கட்டமைக்கிறாங்க. அது மட்டுமா, இந்த இடையில இந்த பாடலெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீ வந்து கஞ்சா அடி, கஞ்சா தான் பவரு, கஞ்சா தான் கிக்குன்னு சொல்லிட்டு சாதாரண வந்து பச்சிளம் குழந்தைகள் கூட அந்த பாட்டை பாடுறாங்க. அவங்களுக்கு அது என்னன்னே தெரியாது, அது கஞ்சானா என்ன அப்படிங்கிறது சின்ன குழந்தைகளுக்கு கூட தெரியாது. ஆனா அந்த பாட்டை அந்த குழந்தைங்க பாடிட்டு இருக்குது, கஞ்சா அடிச்சா கெத்து, கஞ்சா தான் போதுன்னு சொல்லிட்டு பாடிட்டு இருக்குது. நீங்க ஆரம்பத்துல இருந்தே பச்சை குழந்தைகளிடத்திலே நீங்க வந்து கொலை செய்யறது தான் கெத்து, திருடுறது தான் கெத்து, அடுத்தவனை வந்து கத்தியால குத்துறது தான் கெத்து, ஜெயிலுக்கு போயிட்டு வரதெல்லாம் எங்களுக்கு வந்து டூர் போயிட்டு வர மாதிரி இப்படிலாம் இந்த பாடல் வரிகளை எழுதுறாங்க, இப்படிலாம் வந்து சினிமா எடுக்கிறாங்க, இப்படிலாம் செஞ்சு சமூகத்துல கொண்டு போய் இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வராங்க. இதுதான் நம்ம கெத்துண்டு. அவன் இதை பார்த்துட்டு என்ன செய்யறான், ஓ அப்ப கஞ்சா போட்டாதான் நம்ம வேற லெவல் போல, கஞ்சா அடிச்சாதான் நம்ம வேற லெவல் போல சொல்லிட்டு கஞ்சாவை அடிக்கிறான். அந்த கஞ்சா அடிச்சதுனால என்ன செய்யணும்னு தெரியாம இது மாதிரியான தவறுகளை செய்யறான். ஆக இந்த சமூக மக்கள் ஒரு விஷயத்த விளங்கிக்கணும். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நீங்க இதை சொல்லிக் கொடுக்கணும். எது உண்மையான வந்து எது எவன் வந்து உண்மையான வீரன், எவன் எது வந்து உண்மையான கெத்து அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். பிறரை மதிப்பது தான் உண்மையான ஆண்மைத்தனம், பெண்களை காப்பது தான் உண்மையான ஆண்மைத்தனம். ஒரு பெண்ணை கற்பழிச்சு ஜெயிலுக்கு போயிட்டு வர்றது கெத்து கிடையாது, ஆண்மைத்தனம் கிடையாது. அந்த பெண்ணை பாதுகாப்பது தான் ஆண்மைத்தனம் அப்படிங்கிறத நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஒரு ஆணாக நீ இருக்கிறேன்னு சொன்னா உன்னால பல பெண்கள் பாதுகாப்பாக தான் இருக்கணும், உன்னால பல பெண்கள் கஷ்டப்படக்கூடியவங்களா இருக்கக்கூடாது. அந்த பெண்ணை பாதுகாக்கிறது தான் உன்னுடைய கடமையாக இருக்குது. நீ ஒரு தெருவுக்குள்ள இருக்கிறேன்டா, உன்னுடைய தெரு பெண்கள் எப்படி இருக்கிறாங்க அவங்கள நம்ம பாதுகாத்துக்கணும். அந்த பெண்களுக்கு ஏதாவது கஷ்டம்னா நாம உதவி செய்யணும். அதை விட்டுட்டு சினிமால காட்டுற மாதிரி அல்லது கஞ்சாவை போட்டுட்டு இந்த மாதிரியான தவறுகளை செஞ்சு இன்னைக்கு சமூக சீரழிஞ்சு இவ்வளவு பெரிய போராட்டங்கள் வெடிக்குது. அந்த பெண்ணுடைய தகப்பனார் வந்து இந்த காவலர் இடத்துல சொல்றாங்க, தயவு செஞ்சு நீங்க அவங்கள விட்டுறாதீங்கன்னு சொல்றாங்க. இந்த வீடியோ மூலியமா BIG TV NETWORK என்ன சொல்ல வருதுன்னு சொன்னா, இந்த BIG TV நெட்வொர்க்கும் நானும் என்னை சார்ந்த இந்த மக்களும் இந்த கஞ்சாவிற்கும் இந்த மாதிரியான கேடுகட்ட விஷயங்களுக்கும் எதிரானவர்களாக இருக்கிறோம். கஞ்சாவை ஒழிக்கணும், இந்த மாதிரி இந்த போதை தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஒழிக்கணும், இந்த சமூகத்தை பாதுகாக்கணும்னு சொல்லி நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாம் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.